எல்லா புகழும் இறைவனுக்கே. சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீதும் என் மீதும் உண்டாகுவதாக. இறைவனின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இறைவன் ஒரு மனிதனை அழிக்க நாடினால் அவனிடமிருந்து வெட்கத்தை அகற்றி விடுவான். இறை கோபத்திற்கு ஆளாகி விடுவான். கோபத்திற்குள்ளானவன் மக்களிடம் நம்பிக்கையை இழப்பான். மக்களிடம் நம்பிக்கையை இழப்பவன் மோசடிக்காரனாக ஆகிவிடுவான். இறைவனின் அருளிலிருந்து அவன் அகற்றப்படுவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், 10 குணங்களில் நற்குணங்கள் அவற்றில் இறைவன் நாடியவர்களுக்கு பரிந்துரைத்துள்ளான். உண்மை பேசுதல், உண்மையாக நடந்தல், தர்மம் செய்தல், உழைத்து வாழுதல், நீதமாக இருந்தல், இரத்த உறவினர்களை அனுசரித்தல், அண்டை வீட்டாரிடம் நலனுக்காக விட்டு கொடுத்தல், நண்பர்களுக்கு உதவி செய்தல், விருந்தினரை உபசரித்தல், இவற்றுக்கெல்லாம் சிகரமாக திகழும் குணமாகிய வெட்கம் மானத்துடன் வாழுதல். இறைவனின் நாட்டப்படி அனைவருக்கும் இந்த நற்குணத்தை இறைவன் அருள் புரிவானாக. ஆமீன். எல்லா புகழும் இறைவனுக்கே.